Sisa நேயர்களுக்கு வணக்கம். விக்ரம் அப்படின்னு சொல்லும்போது வெற்றி தோல்வி அதெல்லாத்தையுமே தாண்டி ஃபஸ்ட்டு வரக்கூடியது வந்து பா இன்னும் ஒரு ஆக்டரடா அப்படின்ற அந்த ஒரு சிந்தனை தான் இல்லையா? ஸோ அந்த வீரா தீரா சூரா படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட சினிமா விமர்சகர் சிவபாலன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார். ட்ரெய்லர் பார்த்தீங்களா? உங்களுக்கு என்ன தோணுச்சு? என்ன பிடிச்சிருந்தது?
எனக்கு ஆக்சுவலாக ட்ரெய்லரில் என்ன சொல்ல வராங்கன்றது கடைசி வரைக்கும் தெரியவே இல்லை.
ஓகே.
ஆனால் ட்ரெய்லர்
ஒரு நார்மலான ட்ரெய்லர் மாதிரி தானே, ஒரு ஹீரோ அவரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
ஒரு நாள் இரவில் நடக்கிற ஒரு கதை.
ஓகே.
இப்போது டீசர் பார்க்கும்போது எஸ் ஜே சூர்யாவோட ஆக்டிங் வேறு மாதிரி இருக்கும். அதில் எஸ் ஜே சூர்யா ஹைப் பண்ணி பண்ணியிருந்திருப்பாங்க.
ம்.
இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விக்ரம் மட்டும் ஹைப் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக விக்ரம் அப்படின்னாலேயும் நம்ம அவருக்கு சொல்ல வேண்டியதில்லை. அவர் வந்து ஒரு நடிப்பு, அந்த எஃபர்ட் போடுறாரு அப்படி அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான்.
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்ச அன்னியன் படத்துக்கு அப்புறம் விக்ரமுக்கு பெருசாலாம் எந்த ஒரு ஹிட்டுமே கிடையாது.
ம்.
ஆனால் இன்னமும் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்காரு. எனக்கு அஜித் இப்போ ரேஷியோ எடுத்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக தோல்வி படங்கள் கொடுத்த பெரிய ஹீரோக்கள் யார் அப்படின்னு லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அஜித்தை பீட் பண்ணியிருப்பார் விக்ரம்.
ஓகே.
ஆனாலும் அவருக்கு படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அதுவும் சாதாரண படங்கள்லாம் கிடையாது, எல்லாமே ஹை எண்ட் பட்ஜெட் தான்.
ஆமாம். ம்.
ஏன் வருது அப்படின்னா அந்த விக்ரமுடைய ஒரு கம்ப்ளீட் ஆக்ஷன், அதே மாதிரி நடிப்பு.
ம்.
அந்த நடிப்பு இல்லை அப்படின்னா விக்ரமுக்கு வந்து இது வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ரெண்டும் அந்த படத்துக்கு வந்து எண்ட் டு the core வரைக்கும் அவர் வந்து எஃபர்ட் போட்டிருக்காரு.
ம்.
அது வந்து நம்ம யாருமே அது படம் பார்க்கும்போது நமக்கே தோணும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் தான் இந்த படமும் டோட்டலாக இந்த ஸ்கிரிப்டுமே வந்து ரெடியாக இருக்கும். இந்த எண்ட் டு கோரு இந்த இந்த கண்டென்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த கண்டென்ட்டு வந்து ஒரு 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 சின்ன டிப்ஸு சொல்கிறேன்.
ம்.
ஆக்சுவலாக இது ஃபஸ்ட்டு எழுதுனது வந்து வீரதீரசூரன் வந்து விக்ரம்காக எழுதின ஸ்கிரிப்ட் கிடையாது.
ஓகே.
இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதுனது சிம்புவுக்காக எழுதின ஸ்கிரிப்ட்.
ஓகே.
எஸ்.யு. அருண்குமார் சித்தா படம் பார்த்துட்டு, சித்தா படம் முடித்த உடனேவும் சிம்பு பார்த்து கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுங்க அப்படின்னும் போது ஒரு 3 மாதம் டைம் எடுத்துக்கோங்க அப்படின்னு எடுத்து சித்தா பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லி பேசும்போது அவர் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறாரு. அந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து ஈஸ்வரன் பண்ணேன், வில்லேஜ் பேஸ்டு சப்ஜெக்ட்டு, பட் எனக்கு அது பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேறு ஒரு ஸ்கிரிப்ட் எடுங்க, வில்லேஜ் பேஸ்டு சப்ஜெக்டாக இருக்கணும், பட் நல்லா இருக்கணும், நான் காலை படத்துக்கு அப்புறமே பெருசாக நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லும்போது அப்போது உட்காந்து எஸ்.யு.
ஓகே. ம்.
அருண்குமார் வந்து எழுதுகிற ஒரு ஸ்கிரிப்ட். அவர் எழுதும்போது அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஒரு லெவலுக்கு மேலே எழுதி முடித்ததுக்கப்புறம் போய் சொல்கிறாரு, சார் இந்த ஸ்கிரிப்ட் நான் உங்கள் மைண்டில் வச்சு தான் அந்த லைனில் வச்சு நான் எழுதினேன். ஆனால் எழுதுனதுக்கப்புறம் இந்த கதைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட கொஞ்சம் ஒரு பல்க் பாடி ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிற ஒருத்தர் பண்ணால் தான் சார் இது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னும்போது சிம்பு சொல்லிட்டாராம், ஐயா நான் இப்போ தான் வந்து என் உடம்பை குறைச்சேன், ஒரு கண்ட்ரோலுக்கு வந்திருக்கேன், திரும்ப உடம்பை ஏற்றிட்டு திரும்ப உடம்பை குறைக்கிறதுங்கிறதெல்லாம் முடியாது, கஷ்டம்.
ம்.
நீங்கள் உங்களுக்கு அப்படி தோணுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த கதையை வேறு யாருக்கிட்டையாவது போயிட்டு நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது, பவுண்டடாக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அதை வந்து விக்ரம்க்கு மூவ் ஆனது.
விக்ரம் போயிருக்கு.
ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஸ்டோரி எல்லாமே வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆக்சுவலாக எஸ்சி அருண்குமாரை பொறுத்த வரைக்கும் நானுமே நம்புகிற ஒரு விஷயம் என்னென்னா, கதைங்கிறது அடிப்படையில் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
திரைக்கதை அதை எப்படி நம்ம அந்த கதையை சொல்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த படம் வந்து வித்தியாசப்படும்.
ஓகே.
ஸோ இதுலேயுமே வந்து இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது சரி, அவங்க சொன்ன ஃபீட்பேக்ஸ் வந்து வீரதீர சூரனோட பார்ட் 2 தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க, பார்ட் 1 அடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஆ.
ஓவராலாக என்னென்னா, நாமளே இந்த இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர்ட்ட கேள்விப்பட்ட வரைக்கும் படத்துக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் தான் கொடுத்துட்ருக்காங்க.
ம் ம்
கண்டிப்பாக விக்ரம்க்கு வந்து இந்த படம் வந்து ஒரு ஹிட்டு கொடுக்கும் அப்படின்னு. விக்ரம் யாருமே கம்பேக் கொடுக்கும்லாம் சொல்ல மாட்டாங்க.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ளாப் கொடுத்து ஒரு ஹீரோ வந்து கம்பேக் அப்படின்ற ஒரு வார்த்தை இது வரைக்கும் யூஸ் பண்ணாமல் இருக்காங்கன்னா அது விக்ரம்க்கு மட்டும்தான்.
ம். விக்ரமா தான் இருக்கும்.
மற்ற எல்லாருக்குமே ஒன்று கம்பேக்கு கம்பேக்கு, ஏன் அஜித்கே கம்பேக்குன்னுலாம் கொடுத்தாங்க, பில்லா கம்பேக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. விக்ரம்க்கு அப்படிலாம் கிடையாது. அது பாட்டுக்கு ஒரு இதுவே போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ விக்ரமுக்கு வந்து இந்த படம் ஒரு ஹிட்டு கொடுக்கும் அப்படின்னு பேசுகிறாங்க. ஹோப் that படத்தோட ஆர்டிஸ்ட்டு, ஒரு டேரக்டர் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு படம் ஹிட்டு கொடுக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன்.
இப்போது சித்தா, சேதுபதி, சிந்துபாத் அப்படின்னு சொல்லி அருண்குமாரோட டைரக்ஷன் வந்து கண்டிப்பாகவே நம்ம பார்த்து ரசிக்கக்கூடியதாக தான் இருந்திருக்கு. ஸோ விக்ரமோட எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
இது ஆக்சுவலாக பாயிண்ட் கரெக்டு. எனக்குமே அந்த டவுட்டு இருந்துச்சு. என்ன டவுட் அப்படின்னா, விக்ரம் வந்து கமர்ஷியல் படங்களோட ஹிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேஷியோ ரொம்ப கம்மி.
ஆ.
இப்போது தில்லு, தூளு, ஜெமினி, அப்புறம் மஜா, இவ்வளோதான்.
ம் ம். மஜா.
அதுக்கடுத்து அவர் ஸ்கெட்சுன்னு 4-5 கமர்ஷியல் படங்கள்லாம் பண்ணார், பெருசாலாம் போகல.
ம்
ஆனால் விக்ரம் வந்து காசி மாதிரியான படம், சேது மாதிரியான படம், இதெல்லாம் பண்ணும்போது வந்து அந்த தெய்வ திருமகன் மாதிரியான படம், இதெல்லாம் வந்து அவருக்குன்னு ஒரு தனியாக வந்து ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸை உருவாக்கி கொடுத்துச்சு.
ம். ஆமாம்
இப்போ தங்கலான் அவர் நடிப்பெல்லாம் பார்த்து மிரண்டெல்லாம் போனாங்க.
ஆமாம்.
ஸோ இந்த அளவுக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு விக்ரமே நம்ம பார்த்துருக்கோம், கமர்ஷியல் விக்ரம் பார்த்துருக்கோம். ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்கலி பார்க்கும்போது உங்களுக்கு அடிப்படையில் நடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குற விக்ரமுக்கு தான் இங்கே பவர் ஜாஸ்தி, கமர்ஷியல் விக்ரம் ரொம்ப குறைவு.
கண்டிப்பாக.
அதே மாதிரி இப்போ எஸ்சி அருண்குமாருமே எடுத்துக்கோங்களேன், இவர் வந்து எடுத்த படம் ஃபஸ்ட்டு பண்ணையாரும் பத்மினியும், விஜய் அது ஷார்ட் ஃபிலிமாக எடுத்து அதுக்கப்புறம் விஜய் ஷார்ட் ஃபிலிம் இருந்துச்சு, அது பண்ணார்.
ம்
அது பிகினிங்கு, அந்த படம் ஒரு ஆவரேஜ். அதுக்கடுத்து சேதுபதி பண்ணுறாரு, சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
ம். ஆமாம்
அதுக்கப்புறமே அடுத்த படம் கிடைக்காம திரும்பவும் சேதுபதி, விஜய் சேதுபதியை வச்சு வந்து சிந்து பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கமர்ஷியல் படம் எடுக்கிறார், இது பெருசாக போகலை.
ஆமாம். போகலை.
அதுக்கடுத்து வந்து இந்த இனிமேல் வந்து விஜய் சேதுபதி அடுத்து துரத்தி விட்டே, இனிமேல் என்னை வச்சு படமே எடுக்காதப்போ, நான் வேறு யாரையாவது வச்சு பண்ணுறேன் அப்படின்னு துரத்தி விட்டதுக்கு அப்புறம் வந்து சித்தான்னு படம் எடுக்கிறாரு.
ம்.
நிமிஷா சஜின்னு இப்படி ஒரு ரோல் பண்ணுவாங்க, சித்தார்த்துக்கிட்ட இப்படி ஒரு இது இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம்.
ஆமாம்.
அந்த மாதிரி வந்து ஒரு ஜட்ஜ்மெண்டலான ஒரு படத்துக்கு மத்தியில் வந்து ஒரு சைல்டு அப்யூஸை இவ்வளோ அழகாக யாருமே சொல்லியிருக்கவும் மாட்டாங்க, சரிங்களா?
கண்டிப்பாக.
அப்படி ஒரு கதை. ஸோ அந்த ஒரு மகாராஜா ரெண்டுமே ஒரே கதை தான். அதை நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ணியிருக்கீங்கன்றதை பொறுத்து தான் அந்த கதை மாறிச்சு.
ம். ஆமாம்.
இப்போது இப்படிப்பட்ட ஒரு படம், இப்போ இவருமே என்னென்னா கமர்ஷியல் படம் எடுத்தால் தோக்குற ஆள் தான்.
ம்.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் வந்து ஒரு கமர்ஷியல் படத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க.
<laughs>
இது என்னடா இந்த காம்பினேஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்கு இருக்குது, சீரியஸ்லி இருக்குது.
ம்.
இதுக்கு வந்து அப்பப்போ போர்ட்ரேலாம் வந்து இப்போ நல்ல நல்ல நடிகர்கள், இப்போ எஸ் ஜே சூர்யா வந்து ஒரு வில்லன் ரோல் உள்ளே வராரு, துஷாரா விஜயன் வராங்க, அவங்களும் ஒரு நல்ல நடிகை.
ஆமா. ம்.
இப்படி சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட். அங்கே வந்து சுராஜ் வெஞ்சரமூடு வரும். சுராஜ் வெஞ்சரமூடுலாம் ஹெவன் படம் பார்த்தீங்கன்னா திரும்பி திரும்பி பார்க்கலாம், அப்படி ஒரு நடிப்பு நடிச்சிருந்திருப்பார். அதே மாதிரி உன்னி முகுந்தன் அசோசியேட்ஸ்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா சிரிச்சு விழுகலாம், அவர் ஒரு ரோல் ஒன்று பண்ணுறாரு.
ஓகே.
இப்படி எனக்கு எல்லாமே இருக்குது. ஒரு ஆமாம்.
நல்ல காஸ்டிங் இருக்கு.
ஸோ பெரிய பட்ஜெட்டு, பெரிய ஆர்டிஸ்ட்டு. விக்ரமோட ரேஷியோ படி கமர்ஷியல் படம் பெருசாக ஹிட் ஆகலை. அதுவும் வந்து ராஜா பாட்டுன்னு ஒரு படம், கந்தசாமின்னு ஒரு படம்லாம் அட்டர் ஃப்ளாப் ஆச்சு.
ம். ஓ my God.
இப்போ இந்த படம் அப்படின்னும் போது ஒரு சின்ன டவுட் எனக்கு இருக்குது.
Okay.
ஆனால் இண்டஸ்ட்ரி டாக் வந்து பாசிட்டிவாக இருக்குது அப்படின்றாங்க.
ம்.
மக்கள் தீர்ப்பே இறுதியானது.
கண்டிப்பா. டீசர் பார்க்கும்போதும் ட்ரெய்லர் பார்க்கும்போதும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு. பட் எல்லாமே அந்த 2-3 மணி நேரம் உட்காந்து பார்த்தா தான் நம்மளால சொல்ல முடியும்.
மக்கள் தீர்ப்பே இறுதியானது. ரெண்டாவது, ஒரு இரவுல நடக்கிற கதை அப்படின்னும் போது இப்போ நிறைய வந்துருச்சுங்க. ஒரு இரவுல நடக்கிற கதை அப்படிங்கிறதுல இப்போ கைதியெல்லாம் ஒரு இரவுல நடக்கிற கதை தான்.
ஆமா. ஆமா.
இப்போ ஒரு இரவுல நீங்கள் ஒரு கதையை சொல்கிறதுல பிரச்சனை கிடையாது.
கன்வே ஆகணும்.
அந்த கதை வந்து அதோடைய மோடு மாறி இருக்கணும்.
ம்.
ஒரு இரவுல நீங்கள் ஒரு கதை சொல்கிறீங்க அப்படின்னா ஒரு இரவுல இந்த ஒரு கதையெல்லாம் கிடையாது. இப்போ கன்சியூமர் பாக்யராஜ் சார் படத்துலலாம் வந்து ஒரு இரவுல ஏதோ ஒரு மாதிரி நைட் மட்டுமே அது நடக்கிற மாதிரி இருக்கும், பகலில் வேறு மாதிரி ஒன்று இருக்கும். இப்போது மேக்ஸ்ன்னு ஒரு படம் ரீசெண்டாக வந்துச்சு.
ம்.
இது எல்லாமே எங்கன்னா ஹாலிவுட்டில் தி அசால்ட் அண்ட் ப்ரீசிங்க்ட் 13ன்னு ஒரு படம்.
ஓகே.
அந்த படத்துலேருந்து தழுவி தான் இவங்க எல்லாருமே எங்கள் ஆட்டையை போட்டு எடுத்தது, ஒன்றும் யோகியன்லாம் கிடையாது.
<laughs>
ஸோ இதுலேயே வந்து எஸ்.வி. அருண்குமார் அப்படியெல்லாம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் அதில் வந்து கொஞ்சம் மாற்றி எடுத்துருப்பார். இதை என்ன மாற்றிருப்பாருன்னா, ஒரு திருவிழா செட்டப்பு.
ம்.
திருவிழா ஒன்று போடுறதுக்கு வந்து ஒரு பக்கம் பொலிட்டிஷியன் சுற்றுறாங்க, இன்னொரு பக்கம் போலீஸ்காரன் சுற்றுறான். ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணி இவனை போடணும்னு நினைக்கிறாங்க.
அதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் வேற.
இப்படி இப்போ இது இந்த பேட்டர்னுக்குள்ளே ஒரு கதை வருது. அப்போ இந்த கதையில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு க்யூரியாசிட்டி தான் பார்க்குறாங்க.
ம்.
பார்ட் 2 ரிலீஸ் பண்ணுறாங்க, அடுத்து பார்ட் 1 ரிலீஸ் பண்ணுறாங்க. அது ஒன்றும் பெரிய ஜாலகத்தையெல்லாம் கிடையாது. நம்ம ஆளுங்க எப்பவுமே வந்து ஒரு ஃப்ளாஷ் பார்ட் 2 அப்படிங்கிறது என்னென்ன சொல்லுவாங்க, இவன் யாரு தெரியுமான்னு சொல்லி ஒரு கேள்வி வைக்கிறாங்கல்ல, அந்த யாருங்கிறது ஃப்ளாஷ்பேக்கில் தான் போகும், ஃப்ளாஷ்பேக்கில் தான் போகும்.
ம். நம்ம பாகுபலி தான்.
அப்போ ஆக்சுவலாக தானே பார்ட் 1, அதுலேருந்து தானே இந்த கதை வந்துச்சு.
ம். ஆமா. ஆமா.
இதை நம்ம வித்தியாசமாக பார்ட் 1 நாங்கள் ஃபஸ்ட்டு போடுறோம் அப்படின்னா இதே தான் நடக்கும். அவன் யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் 1 சொல்ல போகிறாங்க.
ம். ஆமா.
பேர் மட்டும்தான் வித்தியாசப்படுது, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து என்னென்னா இந்த நூதன செயல்பாடுகள் இதுதான், மற்றபடி எல்லாமே ஒரே கதை தான் வரும்.
ம்.
ஸோ ஓவராலாக என்னென்னா இந்த ஆக்ஷன், அதே மாதிரி மற்ற ஒரு இரவு நடக்கிற கதை, இது எல்லாமே டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. பட் அகெயின் சொல்கிறேன், ஃபீட்பேக்கு மட்டும்தான் நம்ம நம்பி உட்காந்துட்ருக்கோம்.
ம்.
அதே மாதிரி விக்ரமுக்கு வந்து எப்படி இருந்தாலும் விக்ரம் படத்துடைய நடிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக வந்து ஒரு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்ற நம்பிக்கையில் தான் இது இருக்குது.
துஷாரா அண்ட் விக்ரம் வந்து ஒரு சின்ன சாங் மாதிரி விட்டுருந்தாங்க. அதில் அந்த பேர் ரொம்பவே அழகாக இருந்தது. அது பார்க்கும்போது உங்களுக்கு விக்ரம் ஒரு பேர், அந்த லவ் ரொமான்ஸ்லாம் பார்த்தும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அந்த ஃபீல் உங்களுக்கு எப்படி இருந்தது?
இல்லைங்க, எனக்கு அது பெருசாக உடன்படலாங்க. துருவ நட்சத்திரம்ல பிரீத்தி வர்மாவா இப்போ அவங்களும் அதே மாதிரி ஐஸ்வர்யா ராஜேஷும் விக்ரமும் கூட ஓரளவுக்கு ஓகே தான்.
ம்.
அந்த படம் வெளியே வரல.
ஓகே.
ஒரு சில இடங்களில் அந்த ரொமான்டிக் சீன்ஸும் வந்து ஒரு சில டேரக்டரால் மட்டும்தான் அதை பார்க்கும்போது நமக்கு வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
பட் இதில் என்னென்னா, விக்ரமோட ஏஜ் என்னங்கிறது தெரியும், துஷாராவோட ஏஜ் என்னங்கிறது. கிட்டத்தட்ட துஷாராவோட ஏஜும் விக்ரம் பையனோட ஏஜும் ஒன்று.
ஆமாம்.
உங்களுக்கு நம்ம அந்த மைண்ட் செட்டில் பார்க்கல. பட் அவங்க ரெண்டு பேரும் இப்போ இருக்காங்க அப்படின்னும் போது அந்த கெமிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, நம்ம பார்க்கும்போது அது நம்ம வந்து அந்த டவுட்ஃபுல்லாக நமக்கு வந்துடக்கூடாது.
ம். ஓகே.
இதில் பார்க்கும்போது நமக்கு அதில் வந்து ஒரு டவுட்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போது பாபநாசம் படத்தில் கமல் சாரும் கௌதமி மேடம் ரெண்டு பேரும் பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கௌதமி நடிக்கிறாங்க. ஆனால் ஏழை ஏன் கோட்டிக்கார பாட்டில் வந்து ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி வந்து பார்க்கறதுக்கு நமக்கு வந்து இன்டிமேசி வந்து நமக்கு கனெக்ட் ஆகும்.
ம். ஆமாம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கனெக்ட் இதில் வந்து எனக்கு பெருசாக தோணலை.
ஓகே.
ஆனால் அதுதான் படத்துக்கு அடி நாதம். என்னை பொறுத்த வரைக்கும் கதை எப்படி இருக்கும்னா ரொம்ப சிம்பிள் தாங்க.
ம்.
விக்ரம் வந்து வழக்கமான ஒரு கேங்ஸ்டர். விக்ரம் வந்து ஒரு பெரிய ரவுடியாக இருப்பார். ஒரு பெரிய பொலிட்டிஷியனோ இல்லை ஒரு ரவுடிகிட்ட ஒரு அசிஸ்டண்ட்டாக இருப்பார். அண்ணன் உசுரை கொடுத்து வாழ்ந்துட்டு இருப்பார். துஷாரா லைஃப்பில் என்ட்ராவாங்க. என்ட்ரான உடனே வந்து இவங்க இந்த ரவுடி தொழில் எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு நல்லதாக பீஸ்ஃபுல்லான ஒரு மளிகை கடையை வச்சுட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு குழந்தை அதுன்னு வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது ஒரு போலீஸ்காரனால திரும்ப ஒரு பிரச்சனை உள்ளே வரும். அந்த போலீஸ்காரன் எஸ் ஜே சூர்யா வச்சுக்கோங்க, இல்லை எஸ் ஜே சூர்யாவில் வேறு எவனோ ஒருத்தன் உள்ளே வச்சுக்கோங்க, வில்லனாக இல்லாமல் கூட வேறு அவர் ஈகோ கூட வந்து ஒரு பிரச்சனை வரும். அதில் வந்து ஒன்று சைல்டு அப்யூஸ் பண்ணப்பட்டிருப்பாங்க, இல்லை துஷாராவும் சைல்டு அப்யூஸ் பண்ண அவங்கள யாராவது வந்து எடுத்து வந்திருப்பாங்க. ஸோ இதுக்கு நியாயம் கேட்குறதுக்காக திரும்ப அந்த ரவுடிக்கிட்ட போகும்போது அந்த ரவுடி ஒரு பெரிய பொலிட்டிஷியனாக இருப்பான். அங்கே கேட்க போகும்போது தான் போலீஸ்காரனும் இவங்களுக்கும் கனெக்ஷன் இருக்குது அப்படின்னால ஹெல்ப் பண்ணாமல் போயிடுவார். இப்போ ஹெல்ப் பண்ணாமல் போகும்போது ஒரு கோவத்தில் ஏதோ ஒன்று பண்ணுவார். அப்போ உடனே வந்து நீ என்னையே இது பண்ணுறியாடா, இப்போ நீ யார் நான் பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்து டோட்டலாக என்ன பண்ணுவாங்கன்னா இவரை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இவரை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணும்போது தான் நான் இதுக்கு முன்னாடி இருந்த வேறு இப்போ இருக்கிற குடும்பஸ்தன் நினச்சிட்ருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வீரியமாக எழுந்திரிச்சு டோட்டலாக எல்லாரையும் அந்த ஒரு இரவில் வந்து போட்டு தள்ளிட்டு அதுக்கு வந்து அந்த வெஞ்சன்ஸை பழி வாங்குற மாதிரியான ஒரு செட்டப்பில் தான் நடக்கும். லிட்ரலாக சொல்லணும்னா ஜான்விக் படம் தாங்க.
ஓகே.
ஸோ இந்த ஜான்விக் படத்தில் வந்து அவனோட நாயையும் காரையும் ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டான் அப்படின்னும் போது அதை திருப்பி கொடுக்க சொல்லணும் போது கொடுக்காம அடிப்பாங்க. அவனை ஏன்டா பழச்சிக்கிட்டு அவன் யாரு தெரியுமா அப்படின்னும் போது கதை ஆரம்பிக்கும்.
ம்.
அது மாதிரி தான் இந்த ஒரு பார்ட்டும். ஸோ சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி இந்த கதை ஆரம்பித்து இது ஒரு ரோல் முடியும் தான். ஸோ லிட்டரலாக ஜான்விக் பேஸில் ஒரு கதையாக இருக்குமோன்னு தான் எனக்கு தோணுது. பட் அது வழக்கம் போல் வந்து இசியாக இருக்கும். சித்து வேலையில் எப்படி என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம பார்க்கணும்.
ஒரு ட்ரைலர் வச்சே கதையை சொல்லிட்டீங்க. திருப்பி திருப்பி போட்ட தோசை எப்படி வருது அப்படின்றத பார்க்கலாம். Thanks for sharing. Thank you for joining us.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.